Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மிக்ஜாம் புயல் 3 நாட்கள் கடந்தும் அதனுடைய பாதிப்புல இருந்து ஒட்டுமொத்தமான சென்னை மக்கள் மீள முடியல. பல்வேறு பகுதிகளும் தனித்தனி தீவுகளாக துண்டிக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அரசாங்கம் நாங்கள் சூப்பராக செயல்பட்டு கொண்டிருக்கோம் அப்படின்லாம், அதனால தான் இந்த அளவுக்கு பாதிப்பு குறைவுன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே கள நிலவரம் பார்த்தா வேற மாதிரி இருக்கு. கண்ணீர் விடும் சென்னை வாசிகள், கோட்டை விடும் அரசாங்கம், திமுக அரசாங்கம் கோட்டை விட்டு கொண்டிருக்கு. களத்துல நம்ம நிறைய விஷயங்களையும் சேகரிச்சிருக்கோம். கூடுதலாக நம்முடைய ஜூனியர் விகடன் இதழிலையும் அட்டைப்பட கட்டுரையாகவே எழுதியிருக்காங்க. நம்முடைய துரைராஜ் வந்துட்டு எழுதியிருக்காரு நிறைய பேர்கிட்ட பேசி. அதுக்கப்புறம் நம்முடைய சீனிவாசல் அவர்கள் வந்துட்டு நிறைய படங்களும் எடுத்திருக்காரு. நம்ம ஜூவி டீமும் நம்முடைய ஒட்டுமொத்தமான விகடன் டீமும் பல்வேறு பகுதிகள்லையும் வலம் வந்திருக்காங்க. அந்த காணொலிகளும் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன நடந்துட்டு இருக்கு, எதனால இப்படியான ஒரு பாதிப்பு, அதுதான் இன்றைய விரிவான ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மிதக்கும் சென்னை சம்பிரதாயத்துக்கு வேலை பார்க்கிறதா அரசாங்கம்? டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 6ங்க 3 நாள் ஆகிடுச்சு. இன்றைக்கும் அன்னைக்கு எப்படி நம்ம ஒரு காட்சியை பார்த்தோமோ அதே தாங்க, கொஞ்சம் கூட மாற கிடையாது. பல்வேறு பகுதிகளும் ஏற்கனவே நம்ம ஸ்பாட் விசிட் போயிருந்தோம் இல்லைங்களா? இது பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், வேளச்சேரி, அந்த மேடவாக்கம், இந்த பகுதிகள் அது இன்றைக்கும் அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. பல இடங்கள்லயும் வந்துட்டு அந்த தேங்கின தண்ணி அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. இடுப்புக்கு மேல வந்துட்டு தண்ணி இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் ஒரு காலடி அரடி குறைஞ்சிருந்த பெரிய விஷயங்க. அதே போல மக்கள் யாருமே வீட்டுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த முறை நேற்றைய காணொலியில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், பால் கிடைக்கல, நிறைய உணவுப் பொருட்கள் கிடைக்கல அப்படின்னு. இன்றைக்கும் அது அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. நிறைய முதியவர்கள், நிறைய வந்து குழந்தைகள்லாம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல பார்த்தோம்னா பால் தட்டுப்பாடு செய்திகள்லாம் பார்த்தோம்னா 100 ரூபாய் கடந்து அரை லிட்டர் பால் வந்துட்டு கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல வந்துட்டு 500 ரூபாலாம் போகுது அப்படின்லாம் வந்துட்டு தகவல்கள் வருது. அப்படிலாம் கொடுத்தாலும் வந்துட்டு பால் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த பகுதிகள்லாம் வந்து பார்த்தோம்னா மேற்கு தாம்பரம்லாம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கெல்லாம் வந்துட்டு நிறைய பகுதிகளில் வாட்டர் கேன் வந்துட்டு கிடைக்க மாட்டேங்குது. குடிக்க கூட தண்ணி இல்லாம பொதுமக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது மாதிரி 2015 ஆகட்டும், அதுக்கப்புறம் அப்பப்போ வந்த அந்த மழை சில பகுதிகள் முடிச்சூர் போன்ற பகுதிகளில் அடிக்கடி இப்படி வந்துட்டு வெள்ளம் வந்துட்டு சூழ்ந்திருக்கும். அந்த நேரங்கள்ல கூட தன்னார்வலர்களும் அதே போல நிறைய பேர் வந்துட்டு அங்க அரசாங்கம் நிறைய வந்துட்டு நிவாரண உதவிகளுக்காக பிரெட் எடுத்துக்கிட்டு, மெழுகுவர்த்தி எடுத்துக்கிட்டு, பால் பாக்கெட் எடுத்துக்கிட்டு இப்படி நிறைய பேர் போற காட்சியை பார்த்திருப்போம். ஆனா இந்த முறை அப்படியான காட்சிகளும் ஒரு சில தன்னார்வலர்கள்லாம் போறாங்க. ஆனா பெரிதாக அப்படியான காட்சிகளையும் பார்க்க முடியல. என்ன அப்படின்னா இப்படி இவ்வளோ ஏரியாக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த செய்தியை பெரிதாக பேசப்படாத அளவுக்கு இன்னொரு பக்கம் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது இந்த பாதிப்பு விஷயங்கள் போகாதபடி ஆளும் அரசாங்கம் நாங்க சூப்பரா செயல்படுறோம் அப்படின்னு காமிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் பெரிய அளவுல தன்னார்வலர்களும் ஓகே இயல்பா இருக்காங்க போல அப்படின்னு அவங்களும் உதவிகள் செய்வதற்கு வரல அப்படின்னும் பிரதானமான எதிர்கட்சிகளும் விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா களத்தில் நம்ம பாக்குறப்ப கூட போட்டு கூட மருந்துக்கு ஒரு போட்டு விடுறாங்க. அந்த போட்டை வந்துட்டு இப்ப நேற்றைய காணொலியில நம்ம படம் எடுக்கிறப்ப ஏங்க எடுக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு தான் போனாரு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஏரியாவில் கிட்டத்தட்ட 1000 வீடுகளுக்கு மேல இருக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா வேளச்சேரிலாம் அப்படிதான் பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. ஆனா அங்க ஒரு படகு அனுப்பிச்சா எத்தனை பேர் வருவாங்க? முதியவர்கள்லாம் ரொம்ப பயத்துல இருக்காங்க. ஒரே இடத்துல எப்படி, அதாவது நிறைய இடங்கள்ல பாம்பு முதலையே வந்துச்சு இல்லைங்களா, இப்படி பல விஷயங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த குரல்களையும் கேட்க முடிஞ்சதுங்க. இன்றைக்கும் இப்படித்தான் பேசுவீர்களா மந்திரிகளே, சுற்றி வளைக்கும் மக்கள். ஒரு பக்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வரலாறு காணாத மழை பொழிஞ்சிருக்கு இந்த முறை, ஆனாலும் பெரிய அளவுல உயிரிழப்பு இல்லை, பாதிப்புகளை நாங்க பெரிய அளவு வந்துட்டு சரி செஞ்சிருக்கோம். காரணம் நாங்கள் வந்துட்டு துரிதமாக செயல்பட்டோம், 4000 கோடி ரூபாய் அளவுல அந்த பணிகள்லாம் செஞ்சதால தான் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா யதார்த்தத்துல பார்த்தோம்னா பொதுமக்கள் பல இடங்கள்லையும் தண்ணீர் வடியில நாங்க தண்ணீருக்கு நடுவுல தத்தளிச்சிட்டு இருக்கோம், அதுல சாக்கடை கலந்துகிட்டு இருக்கு, வீட்டுக்குள்ளார வந்துடுது, குழந்தைகளுக்கு தொத்து வியாதி வந்துருமா, இன்னொரு பக்கம் பசிங்கிற வியாதியில வந்துட்டு கஷ்டப்படுறோம் அப்படின்னு ஏழை எளிய மக்கள் குமுறிட்டு இருக்காங்க. குறிப்பா வண்ணாரப்பேட்டை போன்ற பகுதிகளில் வந்துட்டு அங்க பொதுமக்கள் பேருந்துகளை அங்க வரக்கூடிய வண்டிகள்லாம் வந்துட்டு மறிச்சு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்ட்டையும் வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டு இருந்தாங்க. ஏங்க நாங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம், தண்ணி வந்துட்டு இருந்துட்டு இருக்கு, இன்னும் அதை எப்பதாங்க சரி பண்ணுவீங்க அப்படிங்கிற குமுறல்கள், அந்த கேள்விகள் ஒழிச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்துட்டு ஒரு இடத்துக்கு பயணிக்கிறாரு. அந்த காட்சிகள்லாம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு அம்மா அவங்க வந்துட்டு என்ன ஆச்சு, இப்படி இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆங்கிலத்துல வந்துட்டு உதயநிதி அவர்கள்ட்ட வந்துட்டு குமுறிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஏங்க தண்ணீர் வந்து தேங்கி இருக்குல்ல, நாங்க வந்து மோட்டர் வச்சு எடுத்துறோம் அப்படின்னு மாசு அவர்கள் வந்துட்டு தெரிவிக்க 1 மினிட் 1 மினிட்னு அந்த அம்மா கேட்கறாங்க. உடனே KN Nehru அவர்கள், ஏமா அவ்வளோ நேரம்லாம் நாங்கள் பேச முடியாதுமா அப்படின்னு அவர் சொன்னதுதான் இன்னொரு பக்கம் எதிர்வினையாகவும் மாறி இருக்கு. ஏங்க மக்கள் கிட்ட பேசுவதற்காகத்தான் மக்கள் வந்துட்டு உங்களை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க, அதனால தான் வாக்குகளை பெற்று நீங்க மந்திரி ஆகியிருக்கீங்க. அப்ப மக்கள் பேசுறப்ப கூட நீங்க நின்று பேசாம போனீங்கன்னா அப்போ உங்களுக்கு எதற்காக அந்த முக்கியமான ஒரு பொறுப்பு, அப்ப பொறுப்பை நீங்க வந்து துறக்கிறீங்களா அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்விகளும் சமூக வலைதளங்கள வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமைச்சர் உதயநிதி அவர்கள் போனார்னா அவர் கூட எதுக்கு அத்தனை அமைச்சர்கள் போகணும், இன்னொரு பக்கம் முதலமைச்சர் அவர் போனார்னா அவர் கூடயும் அமைச்சர்கள் போறாங்க. ஆளுக்கு ஏரியா பிரிக்கப்பட்டிருக்கு, அவங்க அந்தந்த ஏரியாவுக்கு போய்க்கலாம் இல்லையா, கூட வந்துட்டு பாதுகாப்புக்கு முதலமைச்சருக்கு வந்துட்டு எஸ்கார்ட் போறாங்க, அதிகாரிகள் போறாங்க. அப்ப முதலமைச்சரோடவே ஏன் கூட பயணிக்கணும் அப்படிங்கிற கேள்விகளும் வந்துட்டு இருக்கு. அப்புறம் அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கிட்டயும் போயிட்டு பொதுமக்கள்லாம் வந்துட்டு எங்க பக்கம் தண்ணி தேங்கி இருக்கு, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்படியாக ஆளுங்கட்சிக்கு எதிராக பல்வேறு ஏரியாக்கள்ல இருந்தும் அந்த கேள்வி கணைகள் அப்படியே எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்குங்க. இந்த பக்கம் பள்ளிக்கரணை சதுப்பு நில காடுகள் அங்கதான் இருக்கு. அங்க பார்த்தோம்னா துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர் அந்த ஏரியாவே டோட்டலா வந்துட்டு துண்டிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பக்கத்துல இருக்கிற வேளச்சேரி பார்த்தோம்னா, மடிப்பாக்கம் பார்த்தோம்னா நம்ம தொடக்கத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், அங்க டோட்டலாக ஏரியா வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை விட மக்களை பாதிப்படைய வைக்கிறது என்ன அப்படின்னா அதனுடைய சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியுடைய திரு ஹசன் மௌலானா அவர் பேசினது சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிருக்கு. செய்தியாளர் கேட்கிறப்ப ஏங்க கடல் வந்துட்டு உள்வாங்கல தண்ணீரை, அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அப்போ வந்து சரி, இதுல இருந்து கிடைச்ச படிப்பினைகள் மூலமாக அடுத்து வரக்கூடிய ஆண்டுல வந்துட்டு நிவாரணங்கள் சரியா கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர் கேட்க, இல்ல இல்ல இவ்வளவுதான் பண்ண முடியும், இதுதான் மேக்சிமம், தண்ணி கடலுக்கு போகல, ரிசீவ் பண்ணலைன்னா நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவர் பேசுனது ஏங்க வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறீங்களா அப்படின்னு மக்களை இன்னும் கொதிப்படைய வச்சிருக்கு. தத்தளிக்கும் சென்னை காரணம் இதுதான். சென்னை ஒரு மீனவ கிராமமாக இருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களை இணைத்து அது ஒரு விரிவடைந்த நகரமாக மாறினதுங்க. ஆனா எந்த விதமான திட்டமிடல்களையும் சரியா செய்யாம கண்மூடித்தனமாக அந்த நகரத்தை வந்து விரிவாதிக்கம் செஞ்சாங்க. அதனுடைய விளைவுகள் இன்றைக்கு வெள்ளமாகவும் மழைநீர் தேங்கியதாகவும் மிகப்பெரிய பாதிப்பையும் சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு பூவுலகில் நண்பர்கள் குழுவை சார்ந்த திரு சுந்தர்ராஜன். தொடர்ந்து அவர் பேசுறப்ப சில விஷயங்களை முக்கியமா பட்டியலிடுறாரு. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு தட்டையான நகரங்க. இங்க வெறும் மழைநீர் வடிகால்கள் மட்டுமே எல்லாவற்றுக்கும் கை கொடுக்காதுங்க. சென்னையில ஓடுகின்ற 3 பிரதானமான ஆறுகளும் அதுக்கப்புறம் பல்வேறு நீர்நிலைகளும் மிகப்பெரிய அளவுல ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி இருக்குங்க. பள்ளிக்கரணை போன்ற பகுதிகளே இந்த அளவுக்கு வெள்ளம் போல சூழ்ந்திருக்கிறதுக்கும் இப்படியான நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு ஒரு முக்கியமான காரணம். சோ இந்த ஆக்கிரமிப்புகளை சரி செய்வதற்கான முயற்சிகளை எடுக்கணும். ஆக்கிரமிப்பு அப்படின்னு எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிறது கிடையாது. மிகப்பெரிய அளவுல நடந்து கொண்டிருக்கிற அந்த கார்பரேட் ரீதியில நடந்து கொண்டிருக்கிற ஆக்கிரமிப்புகளையும் வந்துட்டு கவனம் செலுத்தணும். அதை அகற்றுவதில் முயற்சிகளை மேற்கொள்ளணும். முக்கியமா பார்த்தோம்னா ஒரே ஆறுதல் சென்னையுடைய மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய 4000 நீர்நிலைகள் தாங்க. அவையெல்லாம் சேர்ந்துதான் சென்னைக்கு இதோட மிகப்பெரிய ஆபத்துகள் வராம வந்துட்டு தடுத்துட்டு இருக்கு. இப்ப வந்து கொண்டிருக்கிற ஆபத்தையே நம்மளால சமாளிக்க முடியல. அப்ப அதெல்லாம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான். அது வராம தடுத்து கொண்டிருக்கிறது இந்த 4000 நீர்நிலைகள் தான். ஆனா நாம என்ன பண்றோம்? அதுலதான் பரந்தூர் விமான நிலையத்தை அமைத்து அடுத்த ஆப்பு வைக்க தயாராகி கொண்டிருக்கு மாநில அரசாங்கம். எங்களை பொறுத்த வரைக்கும் வருடத்துக்கு 300 நாட்கள் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தா மீதி இருக்கிற நாட்கள்ல அப்புறம் நீங்க நிவாரண பொருட்கள் மட்டுமே தான் வழங்கி கொண்டே இருக்க முடியும். காலநிலை தாங்குதிறன் நகரமாக சென்னையை மாற்றுவதற்காக தலைநகரை மேலும் விரிவாக்கம் செய்யாமல் இருப்பதே தீர்வு அப்படின்னு அழுத்தமாக இயற்கை பாதுகாப்பு குறித்து அழுத்தமாக பதிவு செய்கிறார் திரு சுந்தர்ராஜன். மூடப்பட்ட சட்டர்கள், தேங்கிய மழை நீர், கோட்டை விட்ட அரசு. சென்னை மாநகராட்சியை சார்ந்த சில முக்கியமான அதிகாரிகள் நம்ம கிட்ட பேசுறப்ப சென்னையில இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால்கள் பார்த்தோம்னா, அந்த கட்டமைப்புகள் பார்த்தோம்னா ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுல மழை பொழிஞ்சதுன்னா அதை உள்வாங்கிக் கொள்ற அளவுக்கு தாங்குதிறன் கொண்டதுங்க. ஆனா இப்ப பொழிஞ்ச மழைங்கிறது எவ்வளோ, கிட்டத்தட்ட 30 சென்டிமீட்டருக்கு மேல வந்துட்டு அடிச்சு ஊத்தி இருக்கு. 2 நாட்களாக அடிச்சு பெஞ்ச மழையால நகரத்துடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய கூவம் ஆறாகட்டும் இல்ல அடையாறு ஆறாகட்டும் எல்லாமே அப்படியே நிரம்பி வழிய தொடங்கினதுங்க. சோ ஆற்று தண்ணி வந்து நகரத்துக்குள்ளார வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கால்வாய்கள்ல வந்துட்டு சட்டர்கள் மூடப்பட்டது. இந்த கால்வாய்களோடு தான் மழைநீர் வடிகால்களும் இணைக்கப்பட்டிருக்குங்க. அதனால அந்த சட்டர்கள் மூடப்பட்டதால அந்த தண்ணீர் வந்துட்டு வெளியேற வாய்ப்பு இல்லாம போயிடுது. இதுதான் வந்துட்டு பல்வேறு பகுதிகளையும் சுமார் 3 அடி வரைக்கும் தண்ணீர் தேங்கி இருந்ததற்கான முக்கியமான காரணம் அப்படின்னு அடுக்குறாங்க அந்த முக்கியமான அதிகாரிகள். தொடர்ந்து பேசினவங்க, மழை விட்டதும் அந்த தாக்கம் வந்துட்டு குறைஞ்சதும் நாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சட்டரை வந்துட்டு திறந்து விட்டுருவோங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீர் வந்துட்டு தேங்கி இருக்கிற தண்ணீரும் வடிஞ்சிருங்க. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட மோட்டார் பம்புகளை வைத்து பல இடங்கள்லயும் தண்ணீரை வந்துட்டு நாங்க வெளியேற்றிட்டு இருக்கோம். முக்கியமா 5000க்கும் மேற்பட்ட கள பணியாளர்களை வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் அழைச்சிட்டு வந்து தீவிரமாக நாங்க பணி செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க அழுத்தமான குரல்ல. அது மட்டும் இல்லாம பல்வேறு பகுதிகளும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. அதே நான் முன்ன சொன்னபடிதான் மேற்கு தாம்பரம் ஆகட்டும், வண்ணாரப்பேட்டையாகட்டும் வட சென்னையில, அதுக்கப்புறம் துரைப்பாக்கம் ஆகட்டும், மடிப்பாக்கம், மேடவாக்கம், வேளச்சேரி, பள்ளிக்கரணை, இப்படி அடுக்கிட்டே போலாம். எந்த ஏரியாவிலையும் முழுமையாக 3 நாட்கள் கடந்தும் இன்னும் வந்துட்டு கரண்ட் வராம இருக்கு. ஆனாலும் பல இடங்கள்லயும் வந்துட்டு மின்சார பணியாளர்கள், தொழிலாளர்கள் தீவிரமாக பழுதடைஞ்ச மின் கம்பங்களை பார்த்துட்டு இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லா ஏரியாக்கள்லையும் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு தங்களுடைய பங்களிப்பை செஞ்சிட்டு இருக்காங்க. தொழிலாளர்களுடைய அந்த பங்களிப்பு மக்களால மதிக்கப்படுது. அதே நேரத்துல முன்கூட்டியே ஏன் துறையும் அரசாங்கமும் தீவிர நடவடிக்கைகள்ல இறங்கல, வருமுன் காப்போம் அப்படின்னு கவனிக்கல அப்படிங்கிற குரல்களும் மக்கள்கிட்ட இருந்து ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்குங்க. எதிர்குரல்கள். கொட்டிய 4000 கோடி, ஆனாலும் முழுமை பெறாத வடிகால்கள் இன்றைக்கு தத்தளிக்கிறது, தவிக்கிறது சென்னை. திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே ஏற்கனவே இருந்த சுமார் 2071 கிலோமீட்டருக்கான அந்த மழைநீர் வடிகால் அந்த கட்டமைப்புகளோடு கூடுதலாக 1033 கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் கட்டமைப்புகள் அந்த பணிகளை தொடங்கினாங்க. அதன் கையோடு நாங்க 90 விழுக்காடு பணிகளை முடித்து விட்டோம் அப்படின்னு அடிக்கடி அமைச்சர் பெருமக்கள்லாம் பெருமையோடு பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பேசினாங்க, 2 மாசத்துக்கு ஒரு தடவை பேசினாங்க. இதோ ஓராண்டு கழிந்து இப்ப மிக்ஜாம் புயலும் வந்து சென்னையே புரட்டி போட்டு ஒட்டுமொத்தமான மக்களும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. தண்ணீர் வடியாம ஓடிக்கொண்டிருக்கு. இன்னமும் நாங்கள் 90 விழுக்காடு பணிகளை முடித்து விட்டோம்னு அதே பல்லவியத்தான் அமைச்சர் பெருமக்கள் பாடிக்கொண்டே இருக்காங்களோ. மழைநீர் வடிகால் மையங்களை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த அளவுக்கு சிக்கல் வருது அப்படின்னா, இந்த மழைநீர் வடிகால்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல பெரும்பாலான வடிகால்களை முழுமையாக கால்வாய்களோடு போய் இணைக்கப்படலைங்க. அப்புறம் வடிகால்களுக்கு இடையே சரியான இணைப்புகளும் இல்லாததால வடிகால்களால முழுமையாக அந்த மழை நீரையும் வந்துட்டு உள்வாங்க முடியல. கால்வாய்களோடு இணைக்கப்படாததால, முழுமையாக பணிகளும் முடிக்காததால ஒட்டுமொத்தமான சென்னையே இவ்வளோ பணத்தை கோடிக்கணக்கில் வந்து கொட்டியும் இன்றைக்கு தத்தளித்து கொண்டிருக்கு. இது அரசாங்கத்துடைய மெத்தனம் தான் அப்படின்னு பல்வேறு சமூக ஆர்வலர்களும் எதிர்கட்சிகளும் கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. அதே நேரத்துல திமுகவுடைய செய்தி தொடர்பு செயலாளர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களோ, ஏங்க அதிமுக மழைநீர் வடிகால்கள் அந்த பணிகள் குறித்து பேசுவதற்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது. கடந்த 10 ஆண்டு காலம் அவங்களுடைய ஆட்சியில எதையுமே முழுமையாக அவங்க செய்யல. ஆனா திமுக ஆட்சி அமைஞ்சதுமே பழைய மழைநீர் வடிகால்களை தூர்வாரியதோடு 1000 கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய மழைநீர் வடிகால்களையும் நாங்க அமைச்சங்க. வடிகால்களால உள்வாங்கிக் கொள்ளும் திறனை விட தற்போது 2 மடங்காக மழை பொழிவு இருந்தது. மழையும் விடாம பெஞ்சுக்கிட்டே இருந்தது. பல இடங்கள்ல மெட்ரோ பணிகளும் நடந்துட்டு இருக்கிறதால தண்ணீர் தேங்கும் நிலை வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல மிக விரைவாகவே அந்த தண்ணீர் தேங்கிய தண்ணீரை வந்துட்டு சரி பண்ணி இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப அரசாங்கம் மிகப்பெரிய அளவுல அந்த நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு கடுமையாகவே தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்யறாரு திமுக திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதியாக கடந்த அக்டோபர் 19ஆம் தேதி 2022ஆம் ஆண்டு அதுல நம்முடைய ஜூவில மழைநீர் வடிகால் அரைவேக்காட்டு திட்டம் சென்னை ஸ்கேன் ரிப்போர்ட் அப்படின்னு இந்த மழைநீர் வடிகால் பணிகள் மந்தகதியில நடக்கிறத நம்ம முன்கூட்டியே நம்ம டீம் வந்துட்டு எச்சரிக்கை செஞ்சாங்க. அப்பையும் அரசாங்கம் சுதாரிச்சுக்கல. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்ப லேட்டஸ்டாக அக்டோபர் 22, 2023 ஜூவில பார்த்தோம்னா மழைநீர் வடிகால் சொதப்பல் திட்டம் தாக்கு பிடிக்குமா தலைநகர் அப்படின்னு அட்டைப்பட கட்டுரையை வெளியிட்டிருந்தோம். அப்பவும் அரசாங்கம் சுதாரிக்கல. அப்புறம் பல்வேறு ஊடகங்களும் பலவற்றையும் எச்சரிக்கை செஞ்சும் அதையும் அரசாங்கம் அதற்கும் செவிசாய்க்கல. இப்படி எது சொல்லியும் கண்டுகொள்ளாம அப்படியே இருந்ததால இன்னைக்கு தத்தளித்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டிருக்காங்க சென்னை வாசிகள். இனியாவது தவறுகளை திருத்திக் கொள்ளுமா அரசாங்கம்? மக்களுடைய கேள்விதாங்க இது. இந்த இடத்துல மாபெரும் தலைவருடைய ஒரு கோட் சொல்லணும்னு ஞாபகம் வருதுங்க. ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை அடைவதற்காக விடாமுயற்சியோடு உழைத்து முன்னேறுங்கள் அப்படின்னாரு மாபெரும் சட்ட மேதையான பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 6ஆம் தேதி. கண்ணீர் விடாத மக்கள், இதுவே எங்களுடைய லட்சியம் அப்படிங்கிறத தான் அரசாங்கத்துக்கிட்ட மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's No.1 travel brand.